வணக்கம். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் பெரிய கிருஷ்ணாபுரம் பகுதியில் 100 நாள் வேலை செய்வதில் தடை ஏற்பட்டதால் ஆத்திரமடைந்த மக்கள் பெரிய கிருஷ்ணாபுரம் நால்ரோடு பகுதியில் ஒன்று திரண்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பெரிய கிருஷ்ணாபுரம் பகுதியில் 100 நாள் வேலை செய்வதற்கு நிர்வாக அனுமதி வழங்கப்பட்டு சுமார் 200க்கும் அதிகமான 100 நாள் வேலை தொழிலாளர்கள் பணியில் ஈடுபட்டனர். பணி மேற்கொள்ளப்பட்ட இடம் பெரிய கிருஷ்ணாபுரம் மயானத்திற்கு சொந்தமான புறம்போக்கு நிலம் என்றும் அதில் ஈமச்சடங்குகள் நடத்துவார்கள் என்றும் கூறி அந்த இடத்தில் 100 நாள் வேலை திட்டத்தின் கீழ் குட்டை வெட்டக்கூடாது என்று அப்பகுதி மக்கள் தடுத்து நிறுத்தியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த கூலி தொழிலாளர்களுக்கும் அப்பகுதி மக்களுக்கும் காரசாரமான விவாதங்கள் நடைபெற்றதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து 100 நாள் வேலை செய்ய வந்த கூலி தொழிலாளர்கள் பெரிய கிருஷ்ணாபுரம் நால்ரோடு பகுதியில் சாலை மறியல் செய்வதற்காக ஒன்று திரண்டனர். சம்பவம் குறித்து தகவல் அறிந்த ஆண்டிமடம் ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள், ஆண்டிமடம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட முயன்ற மக்களோடு பேச்சுவார்த்தை நடத்தினர். அப்போது அதிகாரிகளுக்கும் கூலி தொழிலாளர்களுக்கும் இடையில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. பின்னர் அதிகாரிகள் 100 நாள் வேலை செய்வதற்கு மாற்று இடம் ஒதுக்கப்படும் என்று கூறி அதற்கான இடத்தை தேர்வு செய்து வழங்கிய பின்னர் போராட்டத்தில் ஈடுபட முயன்றவர்கள் கலைந்து சென்றனர். இதனால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
உங்க ஊர்ல பணம் எடுக்கிறேன். அம்மா, உங்க ஊர்ல இருந்தா நாங்களா வரோம்? நாங்களா வந்து பாக்குறோம்?
உன் ஊருக்காரனே ஒருத்தன் குடிகள்ட்ட பண்ணும்போது இவர் என்ன பண்ணுவாரு?
நான் என்ன பண்ண முடியும்? இல்ல, என்கிட்ட என்ன தப்பு இருக்கு சொல்லுங்க.
இப்ப இதுக்கு என்ன சொல்யூஷன் சார்? அவரு இப்ப என்ன சொல்யூஷன்?
இல்ல, இப்ப வேற ஏஎஸ் வருது சார். இப்ப நாளைக்கு வேற இடத்துல வந்து செய்ய சொல்லியிருக்காங்க.
இரு இரு, இப்ப
இதுல போய் அங்க செய்யுங்க. இப்ப அந்த வேலை செய்யலாம். இப்ப இங்க இப்ப ஒரு ஏஎஸ் பெரிய ஷாப்ல வாங்கியிருக்கோம் சார்.
எங்க
அதுல வந்த மக்களை கூட்டி வெட்டுறது இல்ல.
இருமா, பேசு.
இதுல போய் செய்ய சொல்லுங்க.
எந்த இடம்? எந்த இடம்?
இங்க பக்கத்துல இங்கேதான்.
அம்மா, சொல்லுங்க.
நம்ம இதெல்லாம் குட்டையில தான் வெட்டினாங்க. திரும்பி அதே இடத்துல வெட்டிட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அது யாரும் பிரச்சனை பண்ண போறது.
உங்களுக்கு அம்மா, உங்களுக்கு அம்மா, கொஞ்சம் இருமா. உங்களுக்கு வேலை இல்லாம திருப்பி அனுப்பக்கூடாது. நீங்க இப்ப நீங்க கேட்கிற கேள்வி கரெக்டு. இருங்களேன், கொஞ்சம் இருங்களேன். ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்க உங்க கோரிக்கை கரெக்டு. வேலை இல்லாமல் போனால் தப்பாகும். நீங்கள் வந்து உடனே வேற இப்போ இன்னைக்கு தற்சமயம் வேற வேலை சொல்லிட்டாங்க. நீங்கள் வந்ததுக்கு அந்த வேலையை பாருங்க. ஏன்னா அது எவ்வளோ நாள் 7 லட்சம் தானே, அதுக்கு பாருங்க. அதுக்கப்புறம் வேற ஏதோ பெரிய ஏதாவது வாங்கி தரேங்கிறாரு. இப்போ இல்லைம்மா, இருமா, அந்த வேலை தான் இரு. இதுதான் வெட்டுங்க. விருப்பம் இல்லாத வீட்டுக்கு போங்க. இல்லை இல்லை, நீ கூட்டம் நீ டீம் சேர்க்காதீங்க. அம்மா சொல்றேன் கேளுமா, சொல்றேன் கேளு. இப்ப இந்த அம்மா வர சம்பளத்துக்கு உன் வீட்டு உல கொதியாது. உனக்கு தான் உல கொதியும். நீ போய் உன் வீட்டுல வேலையை பாரு. வேற வேற.